எமது டாக்டர் பவானந்தராஜா அவர்களை அழைத்து நாம் எமது வைத்தியசாலையின் நிலைமைகள் பற்றி விரிவாக விளக்கம் கொடுத்துள்ளோம். அவர் எமது வைத்தியசாலையை பார்வையிட்டு அதன் குறைபாடுகளை கேட்டறிந்து அதற்கான நிவர்த்திகளை மேற்கொள்வதற்கு உரிய அதிகாரிகளை அணுகுவதாக எமக்கு உறுதியளித்து செல்கின்றார். முக்கியமாக எமது பொறுப்பு வைத்திய அதிகாரி டாக்டர் செந்துரன் ஐயா அவர்கள் கடந்த 1.5 வருடங்களுக்கு மேலாக இங்கே கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். அவர் வந்திருந்த காலத்திலே இப்பொழுது எமது ஆண்கள் பெண்கள் விடுதிகள் புனரமைக்கப்பட்டு இயங்க வைக்கப்பட்டுள்ளது. அத்தொழுது எமது குழந்தை பிள்ளைகள் வார்டு, பீடியாட்ரிக் வார்டு திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. பற்சிகிச்சை நிலையம் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. அப்படி பலதரப்பட்ட முன்னேற்றகரமான வேலைகளை அவர் இப்பொழுது எமது வைத்தியசாலையிலே மேற்கொண்டு வருகின்றார். அந்த நேரத்திலே அவருக்கான வருடாந்த இடமாற்றம் தற்பொழுது இந்த டிசம்பர் 31ஆம் தேதியில் வருகின்ற காரணத்தினால் அவரை வேறு இடத்திற்கு இடம் மாற்றுவதற்கு வைத்திய அதிகாரி அவர்கள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக நாம் கேள்விப்பட்டோம். ஆனால் இந்த வைத்திய அதிகாரியை எமது பிரதேசத்திலிருந்து இடம் மாற்றினால் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள், நடைபெற்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள் எல்லாம் ஒரு வீண் விரயமாக போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. அதனால் இப்பகுதியில் உள்ள எமது அராலி பிரதேசம் மட்டுமல்ல, வட்டுக்கோட்டை பிரதேசத்தில் உள்ள அநேக மக்கள் இந்த வைத்தியசாலையை பிரயோசனப்படுத்தி கொண்டு வருகின்ற காரணத்தால் அவர்கள் எல்லோரும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. அத்துடன் இந்த வைத்தியசாலையில் 1947ஆம் ஆண்டே ஆரம்பிக்கப்பட்ட போது இங்கே விடுதிகள் எல்லாம் இயங்கி 24 மணித்தியால சேவையை இந்த மக்களுக்கு வழங்கி வந்திருக்கின்றது இந்த வைத்தியசாலை. பின்னர் நாட்டில் ஏற்பட்ட போர் சூழல்கள், பலதரப்பட்ட காரணிகளால் 2005-06 ஆண்டிற்கு பிற்பாடு இந்த வைத்தியசாலையின் இயங்கு நிலை தற்காலிகமாக குறைக்கப்பட்டது. அதோடு இங்கே வைத்திய சேவையிலே இந்த நோயாளர் தங்கியிருந்து வைத்தியம் பெற்றுக்கொள்கின்ற நிலைமை முற்றாக நிறுத்தப்பட்டது. இப்பொழுது நமது செந்துர்ணையா வந்ததின் பிற்பாடு அந்த செயற்பாடுகள் எல்லாம் மீள ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது மிக கன கச்சிதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த வைத்திய அதிகாரி அவர்களின் இடமாற்றம் உண்மையிலேயே நடைபெறுமாக இருந்தால் இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றகரமான செயற்பாடுகள்